Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் அருமையான புதினா சட்னி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணிடலாம். நான் இன்றைக்கி மொறு மொறு தோசையோடு வச்சுருக்கேன். வாங்க பந்த சுவையான புதினா சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லாவே கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ இதில் சின்ன துண்டு 2 துண்டு இஞ்சி, அது கூடவே காரத்துக்கு நான் 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பச்சை மிளகாவோட பச்சைத்தன்மை போக வதக்கி விட்டுருங்க. இப்போ இஞ்சி பச்சை மிளகா வதங்கி வந்த பிறகு இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு இதை சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, அதிகம் சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு லைட்டாக நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மட்டும் வதங்கி வந்தால் போதும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு அது கூடவே அதில் பாதி அளவுக்கு மல்லி இலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டிங்கன்னா போதும். சீக்கிரமாகவே புதினா மல்லி சுருங்கி வதங்கி வந்துடும். இப்போ நான் ஒரு நிமிஷமாக வதக்கி விட்டுருந்தேன் பாருங்கள், நல்லாவே சுருங்கி வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சிருந்த சட்னி மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அது கூடவே தேவையான உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மிக்சி கப் அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். தேவையான தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை ரெண்டாக கிள்ளி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுருங்க. நமக்கு நல்ல சுவையான ஹோட்டல் ஸ்டைல் புதினா சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.